பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தென்கரை விவசாயி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நேற்று நம்ம ஏரியாவில் பயங்கரமான மழை. பாருங்க, நம்ம வயலில் ஃபுல்லாக தண்ணி கட்டிடுச்சு. வட்டம் மூடி தண்ணி கிடக்கு. அதுக்கு நம்ம மோட்டரை போட்டுட்டு இருக்கோம். அது தண்ணி வெளியேற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம பக்கத்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வாழைகள் சேதம் ஆயிடுச்சு. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். எவ்வளோ வாழை சேதம் ஆயிருக்குன்னு இப்போ பாருங்க, நான் காட்டுறேன் இந்த வீடியோவில். இப்போ நம்ம வயலில் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது வடிட்டு நம்ம பக்கத்து ஏரியாவில் உள்ள வயலை போய் பார்த்துட்டு வரலாம். அந்த வீடியோ நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போதான் அந்த மழை, போன வருஷம் மழையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்தோம். திரும்ப விவசாயிகளுக்கு இப்படி ஒரு இயற்கை சீற்றத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டு படுற கஷ்டத்தை பாருங்க. பாருங்க, அவ்வளோ வாழையுமே ஒடிஞ்சு விழுந்துருச்சு. அதாவது நேற்று மழை மட்டும் இல்லை, மழையோட சேர்ந்து காற்று, பயங்கரமான காற்று அடிச்சிருக்கு. இது நம்ம வாழைகள் எல்லாமே ஒடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த வாழைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நடு வாழை, அதாவது ஏற்கனவே வாழை தாய் வாழை குலைச்சிருக்கு, அதுல உள்ள வாழைகள் நிற்கு. இது எல்லாமே இப்போ உடஞ்சி விழுந்துருச்சு. விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட இது என்னன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எங்களுக்கு இயற்கையை நம்பி தான் விவசாயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.